பச்சடி, வெண்டைக்காய் பச்சடி, தக்காளி பச்சடி இது போல் தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த பலாப்பழ பச்சடியை நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ நான் ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்திருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு எடுத்திருக்கிறேன். அதுபோல் தாளிக்கிறதுக்கு 2 காஞ்ச மிளகாவும் கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது போல் ஒரு சட்டியை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் தான் எப்போதுமே பச்சடிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் சூடு வந்த பிறகு 2 காஞ்ச மிளகாவை இதில் போடலாம். காஞ்ச மிளகா கொஞ்சம் லைட்டாக சூடு வரட்டும். இப்போ கடுகை இதில் போட்டுக்குவோம். கடுகு வெடித்து வந்த பிறகு நம்ம வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயத்தை தான் நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுபோல் ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு வெங்காயத்தையும் ஒரு 4 பல் பூண்டு இது ரெண்டு ரெண்டாக இதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். இதை நீங்கள் இந்த பச்சடியை சுகர் பேஷண்ட் கூட பயப்படாமல் சாப்பிட்லாம். பலாப்பழம் உடம்புக்கு நல்லது தான். நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கும் போது தான் நம்மளுடைய சுகர் லெவல் அதிகமாக வரும். இப்போ நம்ம இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக போட வேணாம், ஒரே ஒரு தக்காளி போதும். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நம்ம கிண்டிக்குவோம். அதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாக உப்பு சேர்க்க வேணாம். இது நமக்கு இனிப்பு பச்சடிங்கிறதுனால இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இந்த பச்சடி உப்பு, காரம், இனிப்பு, புளிப்பு இதெல்லாம் கலந்து ஒரு சுவையாக இருக்கும். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட கருவேப்பிலையும் சேர்த்து நான் வதக்கியிருக்கேன். இப்போ நான் ஒரு கப்பு அளவு பலாப்பழத்தை நான் உள்ள உள்ள விதைகள்லாம் நீக்கிட்டு அது உள்ள ஒரு தோல் போல் இருக்கும், அதையும் நீக்கிட்டு இதில் போடுறேன். இதையும் சேர்த்து நம்ம எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இதை மூடி வைப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறப்போம். அடுப்பை நம்ம ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கின்னு வேகமாக வைக்க வேணாம், இல்லைன்னா பலாப்பழம் நமக்கு தீஞ்சி வந்துடும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை இதில் ஊற்றுவோம். புளிக்கரைசல் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். ரொம்பவும் நீங்கள் தண்ணியை அதிகமாக புளிக்கரைசலில் கரைச்சி எடுத்துக்காதீங்க. இப்போ அதையும் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் போல் இதை மூடி வைங்க.
இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு இதுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த பச்சடிக்கு சர்க்கரை சேர்க்கணும். ஏன்னா பலாப்பழம் சாப்பிடும் போது சில பேருக்கு ஒத்துக்காமல் வயிறு லைட்டாக வலிக்கிறது போல் இருக்கும். அதனால் நம்ம இப்போ சர்க்கரையை சேர்த்தோம்னா கொஞ்சம் கூட வலிக்காது. இதை பாருங்கள், நல்லா சூப்பராக பலாப்பழ பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?